siragadikka Aasai. மீனாவுக்கு நடந்த கொடுமையை பார்த்துட்டு முத்து வந்து மேனேஜரை போட்டு அடித்தா எப்படி இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிந்தாமணி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி இப்படி நடந்ததெல்லாம் சொல்லி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், இன்னும் உங்கள் பூக்காரி வீட்டை விட்டு வெளியில் வரமாண்டா, அவளுக்கு ரெண்டு லட்ச ரூபா நஷ்டமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நேற்றுலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அதை வந்து இப்போ சந்தோஷமாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு விஜயா நினைக்கிறான். எப்படி இருந்தாலும் ஆனால் என்ன காரணம்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஆனால் சரி அவளுக்கு நஷ்டம் உண்டாயிருச்சு, சரி என்ன நடந்தால் என்ன, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு ரவிக்கு ஃபோன் பண்ணி, ரவி இன்றைக்கி நைட்டுக்கு டின்னரெல்லாம் நீ ஹோட்டல்லேருந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துடு, ஸ்பெஷலாக அந்த ஸ்வீட் ஒன்று நல்லா தான் செய்வியல்ல, அந்த அந்த ஸ்வீட்டு செஞ்சு கொண்டு வந்துடு அப்படின்னு சொல்லி ரவிக்கு சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்துட்டு வ வர்றான். வந்து ஆர்டர் சொல்கிறப்ப ரவி, அம்மா இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாட்டிருக்குது, என்னென்னு தெரியல, இன்றைக்கி கடையிலேருந்தே சாப்பாடு கொண்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லையே நல்லது இல்லையே, எப்பவும் மீனாவை தானே சமைக்க சொல்லுவாங்க, இன்றைக்கி ஏன் மீனாவும் நல்லா சமைப்பாங்க, ஏன் இன்றைக்கி இப்படி பண்ணுறாங்க? ஏன்னா ஆனால் ஏதோ இருக்குது, முத்துக்கும் மீனாவுக்கும் ஏதோ ஒரு கஷ்டம்னா தான் உங்கள் அம்மா சந்தோஷப்படுவாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துச்சா என்னென்னு தெரியலையே, ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, நீ உங்கள் அம்மாவை பற்றி தப்பாக சொல்கிறேன்னு நீ நினச்சிக்காத அப்படின்னு சொல்லி ரவிகிட்ட ஸ்ருதி பேசிகிட்டு இருக்கா. அப்படி இல்லை, நீ எனக்கு சொன்னால் கோவந்தான் வரும், ஆனால் இருந்தாலும் நீ சொன்னதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது, ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டால் தான் எங்கள் அம்மா சந்தோஷமாக இருப்பாங்க, ஆனால் என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, சரி நைட்டு வீட்லேயே போய் கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு ரவி சொல்கிறப்ப, சரி நீ நான் சொன்ன ஆர்டரை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. மீனா வந்து மண்டபத்து ஓனர்கிட்டயே போய் கே பேச போகிறான். அவரும் மேனேஜரை கூப்பிட்டு கேட்குறப்ப, இல்லைங்க நீ எப்போ சிந்தாமணிக்கு தானே ஆர்டர் கொடுப்ப, இன்றைக்கி எதுக்கு இந்த புதுசாக அவங்களுக்கு கொடுத்த, இவங்கள ஏமாற்றி பொழைக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்து ஓனரும் அப்படியே சொல்கிறாங்க. அப்புறம் மேனேஜரை பிடிச்சி மீனா திட்டுறா, நீ தான் என்னை ஏமாத்துற, நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப அந்த ஓனர் கிளம்பி போகிறான். காருக்கு பின்னாடியே கெஞ்சிக்கிட்டே ஓடுறான். நான் சொல்கிறது உண்மைங்க, நம்புங்க, நீங்களாச்சும் என்ன என் பேச்சை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப அப்படியே வெளியில் வந்துடுறா. வெளியில் தள்ளி க கேட்டை சாத்துறப்ப மேனேஜர் வந்து பார்த்து சிரிச்சுட்டு போகிறான். அழுதுகிட்டே வர்றான். முத்து வேற பக்கத்தில் இல்லாததுனால அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்ட்டு வந்துடுறான். விஜயா டின்னருக்காக எதிர்பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கிறான். ரவியும் கொண்டாடுறான், மனோஜ் எல்லோரும் வாங்க சாப்பிட்லான்னு சொல்லி விஜயா கூப்பிட்றா. என்னாச்சு இன்றைக்கி கடையில், என்னடா எங்கேயோ பார்சல் வாங்கிட்டு வர மாதிரி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆமாம் அம்மா தான் இன்றைக்கி கடையில் சாப்பிட்லாம் ஆர்டர் பண்ணி கொண்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதனால தான் நான் செஞ்சு கொண்டு வந்தேன் அப்படின்னு ரவி சொல்கிறான். சரி ரோகிணி எல்லாம் வந்து உட்காருங்க சாப்பிட்லாம், இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன ஆண்டி சந்தோஷத்துக்கு காரணம் அப்படின்னு கேட்குறப்ப, நான் சொல்கிறேன் நீங்கள் எல்லாம் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி, ஏன் ஸ்பெஷலாக அந்த ஸ்வீட்டு செஞ்சு கொண்டு வந்தியா, எல்லாமே ரெடியாக இருக்குமா அப்படின்னு மீனாவும் வர்றாங்க. மீனா வந்தோடனே சுருதி கேட்குறான், ஏங்க ரொம்ப சோகமாக இருக்கிறீங்க என்னாச்சு அப்படிங்கிறப்ப, இல்லை ஒன்றும் இல்லை வேலை அதிகம் அப்படிங்கிறப்ப, சரி அப்படின்ட்டு, நீங்கள் எப்போவுமே வேலை அதிகமாக இருந்தாலும் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்களே, என்னாச்சு ஏதாச்சுன்னு சுருதி கேட்குறப்ப, ஒன்றும் இல்லை சும்மா அப்படின்ட்டு போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்ட்டு போய் உட்கார்றாங்க. சரி வாங்க சாப்பிட்லான்னா, இல்லை எனக்கு பசிக்கலை நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிறா. சரின்ட்டு எல்லாம் போய் சாப்பிட்றாங்க. சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அது மீனா பார்த்துட்டு அழுகுறா. அப்புறம் ரோகிணி வந்துட்டு, இல்லையே நீங்கள் சந்தோஷப்படுறதுக்கு காரணம் என்னங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி தனியாக உட்காந்து கேட்குறப்ப, வேந்தா பூக்கறி இருக்கிறாள்ல, ரெண்டு லட்ச ரூபா டெக்கரேஷன்னு சொல்லி அன்றைக்கி முத்து தூக்கிட்டு சுற்றினான் பாரு, அந்த ஆர்டர் தான், அது நல்லபடியாக செஞ்சு முடித்து பணத்தை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கா, அதனால தான் அந்த சந்தோஷத்தை கொண்டாட தான் இந்த இது பண்ண, உங்களுக்கு எப்படிங்க ஆண்டி தெரியும் அப்படின்ட்டு, எனக்கு தான் அங்கங்கே ஆள் வச்சுருக்கேன்ல அவங்க தான் சொன்னாங்க, இந்த சிந்தாமணின்னு சொல்லுவேன்ல அந்த சிந்தாமணி தான் கூப்பிட்டு சொன்னாங்க, ஆனால் என்ன காரணம் எப்படி ஆச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஆனால் ரெண்டு லட்ச ரூபா அமௌண்ட்டை அவள் விட்டுட்டு வந்துட்டு அழுதுட்டு உட்காந்துருக்குறா பார்த்தியா, அந்த சந்தோஷத்தை கொண்டாடாத அப்படிங்கிறப்ப ரோகிணி யோசிக்கிறான், இவங்க இவ்வளோ மீனா இவ்வளோ நல்லது செய்கிறவங்களே இந்த பாடுபடுத்துகிறாளே, நம்ம இத்தனை கெடுதல் பண்ணிகிட்ருக்குறோம், நமக்கு என்ன கதியோ, ஐயோ இவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரோகிணி யோசிக்கிறான். அப்புறம் சுருதி இருந்துக்கிட்டு என்னடா இவ்வளோ இதாக இருக்காங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு மறுபடியும் போய் மீனாவை கேட்குறப்ப, இல்லை எனக்கு தலைவலிக்குது, இன்றைக்கி எனக்கு சாப்பிட பிடிக்கல, காலையில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லையே நீங்கள் ஒன்றுமே எதாக இருந்தாலும் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சொல்லுங்கள் என்கிட்டன்னு, இன்னும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரின்ட்டு சுருதி போயிட்றா. ரவி என்னாச்சுன்னு சொல்லி ரவி கேட்குறப்ப, தெரியலைங்க, ஆனால் என்னமோ ஆயிருக்கு, அது என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு எல்லா லைட்டும் ஆஃப் ஆயிடுது. மீனா அழுதுகிட்டே, மீனா முத்துக்கிட்ட சொன்னால் என்ன நடக்கும்ன்ட்டு கொஞ்சம் யோசிக்கிறேன். அவர் வேறு கோபக்காரராக போச்சல்ல, அதனால் மேனேஜரை பற்றி எல்லாம் சொன்னோம்னா போய் ஏதாவது ஒன்று பண்ணி கைகலப்பாகி கொலையே நடக்கிற மாதிரி எல்லாம் யோசிக்கிறா. யோசிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது யா அப்படின்ட்டு யோ யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டாக முத்தும் ஃபோன் பண்ணிடுறாரு. ஃபோன் பண்ணி என்ன மீனா என்னாச்சு, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சான்னு சொல்லி கேட்குறாரு. மண்டபத்துக்காரர்கிட்டருந்து பணத்தை வாங்கி செட்டில்மெண்ட் பண்ணிட்டியா அப்படிங்கிறப்ப, இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசில் அழுகுறாங்க. அழுகுறப்ப என்ன மீனா எதுவுமே பேச மாட்டேங்கிற, என்ன சொல்லு, எல்லாம் கொடுத்துட்டியா, அந்த அக்கா உங்களுக்கெல்லாம் அமௌண்ட் கொடுத்துட்டியான்னு கேட்குறப்ப அதோட இன்றைக்கி எபிசோடு முடியுதுங்க.